ஒருத்தர் அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா வைத்தார் அப்போ வாங்கின ஓட்டோட இப்ப வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினால பிஜேபி கூட்டணி குறைவு தானே இதே அண்ணாமலை சொல்ல மாதிரி பத்து வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்க அப்ப பத்து வருஷத்துல பிஜேபி வளர்ந்துச்சா எட்டு முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க எட்டு முறை கூப்பிட்டு வந்தாங்க ஒரு சீட்டு இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி இன்னைக்கு ஒரு சீட்டு கூட எட்டு முறை கொண்டு வந்து பிஜேபி வரலையே டெபாசிட் போச்சு அது போச்சு இது போச்சுன்னு கதையை கட்டுறதை விட நாளைக்கு என்ன அவங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது பிஜேபி அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே அணி தான் ஆனா நாங்கெல்லாம் சென்னை சூப்பர் கிங் நொதி கஞ்சி மாதிரி இப்படி அண்ணாமலை குதிக்கிறாரு அதான் எங்களுக்கு வந்து தெரியல எங்களுக்கு ஜாதி ஜாதியவாதம் மதவாதம் இனவாதம் வடக்குல விச்சாம்பார் ஆப்பு இன்னைக்கு என்னாச்சு இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா இன்னைக்கு ரெண்டு பேரும் தான் கிங் மேக்கர்

இப்போ தேர்தல் என்பது ஒரு மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பு அளிக்கின்ற தீர்ப்பு என்பது ஒரு பொதுவாக எல்லோரும் தலைவன எங்களுக்கு மாறுபட்ட கருத்து ஆனா தேர்தல் வந்து பொதுவா தோல்வி என்பது சகஜம் குறிப்பா அனைத்து திராவிட நிகழ்ச்சி கழகத்தை பொறுத்தவரை ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக இந்த தமிழகத்தை ஆள போகின்ற ஒரு கட்சி அது அனைத்து அண்ணா திராவிட மாபெரும் இயக்கம் தான் எனவே தேர்தலில் வந்து வெற்றி தோல்வி வந்து மாறி மாறி வரும் எனவே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு புள்ளி ராஜா வைத்தார் என்ன ஆயிட்டாரு புள்ளி ராஜா உடனே ஸ்டாண்டர்ட் அவங்க எவ்வளவு இவங்க எவ்வளவு இந்த ஸ்ட்ராட்டசிக் எடுக்கிற ஒரு ஐபிஎஸ் ஆபிசரா தான் செயல்பட்டார் ஒரு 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 தலைவராட பேச்சு இல்ல சரி பேசுறீங்கள உங்களுக்கு அந்த முகாந்திரம் இருக்கா முதல்ல அதை நீங்க நினைச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே கூட்டணிதான் அப்ப அம்மா தனியா தான் நின்னாங்க அதே போல கழகம் இன்னைக்கு தனியா நின்றுது அன்னைக்கு பிஜேபியோட அன்னைக்கு பாமக அதே போல எல்லாம் இருந்தாங்க கட்சி எவ்வளோ அப்போ வாங்கின ஓட்டோட இப்ப வாங்கின ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினால பிஜேபி கூட்டணி குறைவு தானே இதையே அண்ணாமல சொல்ல மறந்தாரு சொல்ல மறந்த இருந்தா இது ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்து பாருங்க நீங்க அந்த ஸ்ட்ராட்டஸி எந்த ஸ்ட்ராட்டஸி எடுத்தா பத்து வருஷத்துல ஓட்டு குறைஞ்சிருக்கு அப்போ பத்து வருஷத்துல பிஜேபி வளர்ந்துச்சா சொல்லுங்க அதனால வெற்றி தோல்வி என்பது தனிப்பட்ட என்ன வளர்ச்சி ஒரு வளர்ச்சியும் கிடையாது எட்டு முறை வந்து பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டு வந்தாங்க எட்டு முறை கூப்பிட்டு வந்தாங்க ராஜீவ் காந்தியாவது வந்து இருபத்தி மூணு தடவை வந்து அன்னைக்கு ஐயா மூட்டார் கூப்பிட்டு வந்தாரு மூணு சீட்டு வந்தாங்க இன்னைக்கு ஒரு சீட்டு இன்னைக்கு ஒரு சீட்டு கூட பிஜேபி இன்னைக்கு ஒரு சீட்டு கூட எட்டு முறை கொண்டு வந்து பிஜேபி வரலையே தினைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங் பில்டா இருக்கிற கன்னியாகுமரியில வர முடிஞ்சுதா வர முடியல தருமபுரி பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா பாத்தாளி மக்கள் கட்சி அங்க அங்க கொஞ்சம் வலுவான ஒரு இது இருக்கு அங்கேயும் தோத்துட்டாங்களாங்க அப்ப பூஜ்யம் தானே அப்ப அப்ப உள்ளதும் பூச்சி கால டெப்பாசிட் போச்சு அது போச்சு இது போச்சுன்னு கதையை கற்றுக்கறத விட நாளைக்கு என்ன அவங்களுடைய வளர்ச்சின்னு பார்த்தா ஒரு வளர்ச்சியும் கிடையாது சொல்ல போனா பெங்களூர் அணி இருக்கு இல்லையா இந்தாணி ஆ ஆ என்ன சொல்லுவாங்க ஆ ஆர்சி ராயல் ஆஹ் ராயல் சேனல்ஸ் பேங்க் ராயல் சேனல்ஸ் பெங்களூர் ஆர்சிபி அது தூத்தனையே தான் இருக்கும் அது தான் இந்த பிஜேபியோ அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோற்றுட்டே ரணி தான் அதான் நாங்கள்லாம் சென்னை சூப்பர் கிங் அண்ட் நீங்கள் குடுக்கொடுக்குது சென்னை சூப்பர் கிங் முப்பது வருஷம் ஆங்காம் பல வெற்றிகள் குளிச்சோம் இப்ப வர தெரியல வெற்றிகள் குவிக்க போகலாம் இது இது வரலாற்று சாதனையே வரப்போகுது நொதி கஞ்சி மாதிரி இப்படி அண்ணாமலை குடிக்கிறாரு அதான் எங்களுக்கு வந்து தெரியலை எங்களுக்கு அதனால் என்ன முகாந்திரம் இருக்கு உங்களை பத்தி பேசு எங்களை பத்தி பேசுறதுக்கு சரி ஆல் இந்தியா லெவல்ல என்ன மதவாத இனவாதம் எடுபட்டுதா மதவாத இனவாதம் நாட்டுக்கு என்ன தேவை இளைஞர்கள் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க வேலை இல்லாத திண்டாட்டத்தை போக்குறதுக்கு என்ன வந்து ஒரு அகில இந்த இதுல நாம திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வேலை இல்லாத திண்டாட்ட ஒழிச்சோம் வறுமை இன்னைக்கு எத்தனை கிராமத்துல இன்னைக்கு வந்து வறுமை இருக்கு இன்னைக்கு சொல்லுங்க எல்லா கிராமத்துலயும் இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கு அத பேசுங்க சுகாதார மையங்கள் அப்புறம் ஜீவாதார உரிமையாளருக்கு நதிநீர் பிரச்சனை எல்லாம் பேசாம ஜாதி ஜாதியவாதம் மதவாதம் இனவாதம் வடக்குல விச்சாம்பார் ஆப்பு அண்ணாமலை இந்திய அரசு எல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக மோடி இருப்பாரு நாங்க இன்னைக்கு என்னாச்சு இன்னைக்கு அவர் நிர்ணயிக்க முடியுமா இன்னைக்கு ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர் ஒன்னு சந்திரபாபு நாயுடு இன்னொன்னு நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தான் கிங் மேக்கர் அப்படி ரெண்டு பேர் வந்து கிங் மேக்கர் வந்து சோலாவா இன்னைக்கு இருக்க முடியல ஏன் பக்கத்துல இருக்கிற கர்நாடகால கேரளால ஒரு எம்பி ஜெயிச்சாங்க அங்கேயாவது கால் உணிச்சு பாஜக இங்க கால் உணிச்சா பாஜக இங்க ஆஹ் இங்க ஒரு சீட் வந்துதான் சும்மா அந்த புள்ளி ஒருத்த வச்சுக்கிட்டு இந்த பிலிம் காட்டுற வேலை எல்லாம் இந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் எடுபடாது எங்களை பொறுத்தவரை என்ன ஓட்டு சதவீதத்தில் நாங்கள் வந்து இருக்கிறோம் பதிமூணு வருஷம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக வந்து வனவாசமிச்சார் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரல எண்பத்தி ஒன்பதுல தலைவர் மறைந்த பிறகுதான் ஆட்சிக்கு வந்தாங்க இல்லைன்னா அதுவும் வந்திருக்க முடியாது அன்னைக்கு ரெண்டு சீட்டு எடுத்தாங்க தொண்ணூத்தி ஒன்னுல தொண்ணூத்தி ஒன்று சட்டமன்றத்தில் தொண்ணூத்தாறுல ஆட்சி பிடிக்கிறாங்க அதே போல வந்து வந்து எழுபத்தி எண்பதுல வந்து ஆட்சி கலைச்சாங்க இந்திரா காந்தி அம்மா திருப்பி என்பதுல வந்து ஆட்சி பிடிக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக வெற்றிகள் பல பெற்று தோல்விகள் வந்த நேரத்துல அதிகமான அளவுக்கு படிப்பினை கற்றுக்கொண்டு வருங்காலத்துல புரட்சி ஒரு எழுச்சியை படைக்கும்

புரியுதுங்களா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் சூழ்நிலைகள் மாறும் அரசியல் சூழ்நிலைகள் மாறும்போது இது போன்ற அளவுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும் புரியுதுங்களா ஒரு அகில இந்திய ரீதியில வந்து ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து அதை பார்க்குற பட்சத்துல அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டெம்பரரியா வந்து அவங்களுக்கு அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பிரீத் பண்றதுக்கு ஒரு இது கொடுத்துருக்கலாம் ஆனா இதை வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து இங்க கால் ஊன்ற முடியுமானா கண்டிப்பா தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது இங்க பொறுத்தி அதிமுக திமுக இங்க பாத்தா திமுக திமுக அது பிஜேபியும் இனிமே வந்து வேலைக்காகாது இனிமே வந்து மற்ற கட்சிகள் எதுவும் ஆகுது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா திராவிட மண்ணில் திராவிட அரசு எனவே இங்க வந்து புரட்சி புரட்சித்தலைவர் சொன்னா பிஜேபிக்கு எங்களுக்கு சித்தாந்தம் ரீதியில மாறுபட்டு இருக்கு இல்லையா எங்க தலைவர் தான் சொன்னார் புரட்சித்தலைவர் கட்டுண்டு வாழும் சமநிலையில் இணைவோம் பிரிவினை நாளும்

மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் தலைமை நிர்வாகிகள் கூட்டத்திலையும் ஒன்னா நடந்த கூட்டத்துல எங்களுடைய கட்சி நிலைப்பாட தெளிவா சொல்லிட்டோம் இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சேர்த்துதான் சொன்னோம் அதனால அது ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலான ஒரு அனுமானத்தின் அடிப்படையில இப்படி இருந்தா அப்படி இருக்கா அப்படி இருந்தா இருக்கான் அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல முடியாது என்ன பொறுத்தவரை அந்த அனுமானத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட பதிலா இருக்கலாம் அந்த அனுமானத்தின் அனுமானத்தின் சொல்லப்பட்ட பதிலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது வாட் இஸ் அவர் பார்ட்டி ஸ்டாண்ட் சொன்னேன் அவர் பார்ட்டி இஸ் கிளியர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக தான் சொல்கிறேன் நீங்கள் அதுதான் கேட்கலாம் அப்படின்னா உங்கள் பார்ட்டி ஸ்டாண்ட் நாங்கள் பேரு காலத்தில் அது மாதிரி இல்லவே இல்லை இல்லவே இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா இலையும் தண்ணீர் ஊட்டுமா இங்கேயாவது ஆ இலையும் தண்ணீரை ஊட்டுமா அந்த மாதிரி தான் இனிமே வந்து இலையும் தண்ணீரும் ஒட்டாது அதே போல சும்மா மார்த்தாட்டின்னு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அகில இந்த ரீதியில் பிஜேபிக்கு மோடிக்கு கடிவாளம் போட்டாச்சு இனிமேல் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற தான் அவர் போயிட்டு இருக்க முடியும் இனிமேல் சோளவாக இருக்க முடியாது இப்படியெல்லாம் வந்து அகில ரீதியில் இருந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துட்டு இன்னைக்கு சும்மா வந்து இன்னைக்கு வந்து ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு ஒரு மீடியா வச்சு டெய்லியும் பேட்டி கொடுத்துட்டு லைம்லைட்ல லேட்டில் எதையாவது ஒளரி சொல்லிட்டு இருக்கிறேன்

ஒட்டுமொத்தமா ஒரு மனதான் அன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றி அன்னைக்கு ஊடகங்கள் சொன்னாங்களா இல்லையா அதுதான் ஸ்டாண்ட் அது அதனால இதுதான் வந்து நான் இதுதான் வந்து கட்சியோட ஸ்டாண்டா நான் சொல்ல முடியல அதனால எதிர்காலத்திலயும் கிடையாது அதனால வந்து இப்ப தமிழில் செய்யும் அவங்களெல்லாம் இன்னைக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு உட்கட்சி வரும் புரியுங்களா அதுல போட்டி இருக்கலாம் நாளைக்கு இப்ப யார் இந்த கட்சிக்கு தலைவரா அண்ணாமலை இருந்தாலும் சரி அண்ணாமலை போனாலும் சரி சரிங்களா எங்களை பொறுத்தவரை சரி நரி வளம் போனான்னா இடம் போனா நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்ல நடக்க போறது கிடையாது அதே போல எந்த ஒரு ஓட்சார இனிமேல வந்து அதிகப்படுத்த போறது கிடையாது இதை நீங்க கண் கூட யாரு இல்ல அதை வந்து ஒரு நம்முடைய துணை வந்து தெளிவு அது ஏற்கனவே வந்து கட்சி இழுத்த முடிவு அதாவது வந்து ஒற்றை தலைமையின் கீழ் பொதுச் செயலர் தலைமையில் இன்னைக்கு கட்சியை பொறுத்த இன்னைக்கு வந்து எழுச்சோடு இருக்கு அதில் அதுக்கு வந்து அவங்களுடைய அந்த கருத்துக்கள் என்பது அதை வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து அது ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு எனவே அது வந்து இனிமேல் வந்து துணை பொதுச்சர் சொன்ன மாதிரி எந்த காலத்திலும் எந்த கட்டத்திலும் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடங்களில் அதிமுக

ஒரு ஃபேக்டர் இருக்கும் அது ஈடுபட்டு இல்லையா ஒரு டெல்லிக்கு இந்த அடிப்படையில் சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியான ஒரு அறிவுரை அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கிறோம் அதாவது போன எலக்ஷன் எலெக்ஷன் வந்து நாங்கள் அதிகம் தான் வாங்கியிருக்கோம் எந்த விதத்துலயும் குறையில கட்சியை பொறுத்தவரை அப்படி இருக்கும்போது உடனே என்ன பண்றது இந்த மாதிரி ஒரு போஸ்ட் அடிக்கிறது இப்படி அடிக்கிறது அப்படி அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது அதனால் எங்களை பொறுத்தவரில் ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது அது ஒன்றிணைந்த பேச்சுக்கு இடமில்லை கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு எழுச்சியா இருக்கு சரி இந்த எழுச்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் மீண்டும் நம்முடைய பொன்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவோடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும் திருத்தமாக இல்லையா அந்த மாதிரிதான் பார்த்துட்டே இருக்கணும் அது வேலைக்காது என்ன சொல்றேன்னா தமிழ்நாட்டுல வேலைக்காது ஆல் இண்டியா லெவல்ல அது பாலராமர் கோயில் கட்டின அயோத்தியிலேயே அங்கேயே உங்க வேட்பாளர் ஜெயிக்கல அதை சுற்றி இருக்கிற இடத்துலயும் ஜெயிக்கல அங்கேயும் ஒரு பருப்பு வேலை இங்க வந்துருமா இங்க இது வந்து இப்ப இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க இல்லையா இதே மாதிரி ஒரு அமாவாசை சோறு ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறுல கிடைக்குமானா கண்டிப்பா கண்டிப்பாக சொல்றேன்

போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை ஆளுங்கட்சிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை ஒரு நாள் மழை அரை மணி நேரம் நான் வண்டியில் போகும்போது அரை மணி நேரத்தில் பெஞ்சது ராதாகிருஷ்ணன் சொல்ல அப்படி இவ்வளோ தண்ணி எடுத்து நான் ஃபேஸ்புக்லேயே போட்டேன் பார்த்தீங்களா இல்லையா ஃபேஸ்புக்லேயே போட்டேன் அரை மணி நேரத்துக்கு மழை தாங்கல ஒரு மணி நேரத்துக்கு மழை அனுச்சி ஒரு நாள் ஃபுல்லாக மழை அடிச்சு அங்கங்கே டிராஃபிக் ஜாமாங்க யாராவது பேசுகிறாங்களாங்க சொல்லுங்க இல்லை வேலையில்லாட்டம் இருக்கு அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறேன் நீங்கள் இதில் அரசு ஊடியம் அரசு உத்தியோகம் அதுக்கு நீ கொடுத்திங்களா சும்மா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால்பர்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட்ஸை உடனே என்ன பண்ணுறது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கால்பர்ட் பண்ணி முடிச்சிருக்கு அஞ்சு லட்சம் மூணு லட்ச வயக்கும் சேருது ஆனால் வருஷத்துக்கு ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு சொத்து வரி வீட்டு வரி மின்சார கட்டணம் எல்லாம் இருந்துச்சு இதை மக்கள் யோசிக்கணும் சொல்லுங்க அப்போ இந்த விடியாத அரசுக்கு ஓட்டை அஇஅதிமுக போட்டு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன் இப்போ புத்தி வரும்ல ஏற்றுவாங்களா கட்டணத்தை சொல்லுங்க உடனே இப்போ பரிசு வாக்களித்த மக்களுக்கு பரிசு மின்சார கட்டணம் வர இப்போ இன்னும் நிறைய பரிசு வரும் அந்த மாதிரி ஒரு யோசிக்கணும் பொதுமக்கள் நான் குறை சொல்ல வாக்களித்ததுக்கு முன்னாடி ஓட்டு போடுற யாருக்கும் தமிழ்நாட்டில் சீரழிச்சது நம்மளுடைய வரி உயர்வுக்கு காரணம் நம்மளுடைய சொத்து வரிக்கு காரணம் நம்மளுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை காரணம் காவல்துறைக்கு பிரச்சனை அரசு ஊழியருக்கு பிரச்சனை தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலை அத்தனையும் நினைச்சி பார்த்து ஓட்டு போட்டுட்டா புத்தி வந்திருக்கும் திமுகவுக்கு புத்தி வரும் என்ன பண்ணுவாங்க ஐயோ இனிமேல் நாம வந்து மக்கள் பிரச்சனை கவனம் செலுத்தணும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அந்த ஒரு அக்கறையாக வரும் அப்புறம் வந்து இப்போ விளையாட்டுலாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும் இப்போ என்னாச்சு திமுரு பிடிச்சிடும் திமுகவுக்கு திமுரு பிடிச்சிடும் அதை போட மக்கள் என்ன பண்ணாலும் சரி நம்ம பக்கம் ஓட்டு போடுவாங்க அந்த மமதை வந்துச்சுன்னா பாதிப்பு யாருக்கு சொல்லுங்க மக்களுக்கு தான் பாதிப்பு மக்களுக்கு தான் பாதிப்பு ஒட்டுமொத்த சுமையும் மக்கள் தலைவர் அப்போ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னா மாத்தி போடணும் ஓட்ட அந்த தவிர வந்து மக்கள் வந்து செஞ்சுட்டாங்க சென்னையில உங்க காலத்துல இல்லை அதுதான் சொல்றேன்னே சென்னை பொறுத்துறையில பாத்தீங்கன்னா அனைத்திருப்பி அண்ணா தான் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை என்றைக்குமே வலுவா கட்சி அடிப்படையில் சொல்கிறேன் என்றைக்கும் ஒரு வலுவான இயக்கம் கட்சி ஒன்ற பக்கம் எங்களுக்கு எல்லாமே விழுந்துச்சு அது மாதிரி இதில் சவுத் மெட்ராஸில் அண்ணாமலை நாவும் எடுக்கணும் நான் நாவும் தான் நான் பேசுகிறேன் நான் யாராவது நான் வந்து ஒரு தரைக்குறைவாக பேசியிருக்கிறேன் என்றைக்காவது சொல்லுங்க நான் தரைக்குறவாக பேசுகிற வழக்கு ஆனால் நீங்கள் எப்படி வரீங்களோ அதே மாதிரி தான் நான் வரேன் என் தலைவர் யாரு புரட்சி தலைவர் திட்டினா நான் உங்களை திட்டாம இருக்க முடியுமா என் புரட்சி தலைவர் அம்மாவை திட்டினா திட்டாம இருக்க முடியுமா நீங்க அந்த திட்டினா கிட்ட உங்களை திட்டவா அப்படிதான் என்னுடைய பண்பாடு என்னுடைய பண்பாடு என் கட்சியுடைய பண்பாடு ஸோ அந்த வகையில தான் நான் உங்க விமர்சனம் பண்றேன் நீங்க அதை விட்டுட்டு நான் உடக்க நான் உடக்கால ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓட்டு சரி இதே ஜெயம் இருபத்தி அஞ்சு வயசு உன் யாரு தோக்குச்சா பாஜக மாநில தலைவர் திரு இள கணேச இப்ப கவர்னரா இருக்காரு அவர் தோத்து விட்டு தோத்துட்டு போயிட்டு ஓடினார்ல ஓடுனா ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க அதனால வெட்டி தோல் என்பது மாறி மாறி வரும் இந்த பதினோராயிரம் ஓட்டு எடுத்திருந்தா அவங்க டெபாசிட் ஐநூறு ஓட்டு எடுத்தவங்க ஒரு லட்சத்தி எழுவத்திரம் ஓட்டு எடுத்தவங்க ஓட்டா ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டு எடுத்தவங்களா எங்களுடைய பேஸ் ஓட்டு இருபது பர்சன்ட் மேல வந்துருச்சு அதனால நியூட்ரல் ஓட்டு பொதுமக்கள் ஓட்டு வாக்காளர் அதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆக்ஷன் அதிருப்தியை வந்து கண்டிப்பா வந்து உணர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு அமோக ஆதரவு அடிப்பாங்க பிஜேபியும் சரி தமிழ்நாட்டுல இனிமேல் கால் ஊன்றுவது ஒரு நடக்காத விஷயம் எழுதிங்க ஓகே போலாம்